சிவகார்த்திகேயனை வசூல் மன்னனா மாத்தி பெரிய நடிகர்களோட லிஸ்ட்ல எடுத்துட்டு வந்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அமரன். சிவகார்த்திகேயனை டாப் ஹீரோக்களோட வட்டத்துல கொண்டு நிறுத்திய படம் இது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏகே கூட எஸ்கே கிட்ட welcome to big league அப்படின்னு சொல்லியிருந்தாரே. பயோபிக் படத்துல இத்தனை கோடி வசூலை அள்ள முடியும் அப்படின்றத எஸ்கே நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. இந்த படம் கிட்டத்தட்ட 330 கோடி வசூல் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டான். சிவகார்த்திகேயன் எஸ் ஜே சூர்யா காம்போல ரசிகர்கள் சும்மா கொண்டாடிய படம் தான் இந்த டான் படம்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமா படத்தோட கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப உருக்கமா இருக்கும். இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் எஸ் ஜே சூர்யான்னு சொல்லலாம். கூட சிவகார்த்திகேயனுமே ஸ்கூல் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்டா சும்மா கலக்கியிருப்பாரு. இந்த படம் கிட்டத்தட்ட 125 கோடி வசூல் பண்ணியிருக்கு. சிவகார்த்திகேயனோட இரண்டாவது 100 கோடி படம் இதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டாக்டர். சிவகார்த்திகேயன் ஒன்றும் நார்மல் ஹீரோ கிடையாது. அவரை வச்சு நீங்க 100 கோடி எடுக்கலாம் அப்படின்னு சும்மா அடிச்சு சொன்ன படம் தான் டாக்டர் படம். இன்னைக்கு சிவகார்த்திகேயன் இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் டாக்டர் படத்தையும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா எஸ்கேவோட படம் நல்லா இருக்கும், கூடி போனா ஒரு 60-70 கோடி லாபத்தை பார்க்கலாம் அப்படின்ற இந்த சமயத்துல ஒரு முதல் படம் 100 கோடி அடிக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம் தான். அவரோட கெரியரே அங்கதான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகுது. இந்த படம் முழுக்க காமெடி இருக்கும். ஆனா எஸ்கே ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் பேசியிருப்பாரு. இந்த படம் எஸ்கேக்கு மட்டும் கிடையாது, நெல்சனுக்குமே மிகப்பெரிய திருப்பு முனை தான். தலைவரை வச்சு ஜெயிலர் பண்ணிக்கிட்டு இப்ப ஜெயிலர் 2 பண்ற அளவுக்கு நெல்சன் உயர்ந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு டாக்டர் படம் மிக முக்கிய காரணம்னு சொல்லலாம். டாக்டர் படம் கிட்டத்தட்ட 102 கோடி வசூல் பண்ணி எஸ்கேவோட முதல் 100 கோடி படமா மாறிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேலைக்காரன். சிவகார்த்திகேயனுக்கு நயன்தாரா ஜோடியா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. நயன்தாரா கூட ஜோடி போடுற அளவுக்கு எஸ்கேவோட மார்க்கெட் மேல போயிடுச்சுன்னா அந்த டைம்ல சோசியல் மீடியாவை போட்டு பிளாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டைரக்டர் மோகன் ராஜா இயக்கத்துல வெளியான இந்த படம் உண்மையாவே கண்டென்ட் ஓரியண்டா ஒரு சூப்பரான படம். கொஞ்சம் கிரிஞ்சியான சீனை வச்சு படத்தை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஆனா இந்த படம் வெறும் 40 கோடி பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டு 87 கோடி வசூல் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாவீரன். மடோனா அஸ்வின் டைரக்ட் பண்ணி எஸ்கே நடிச்ச மாவீரன் படம் 2023 ரிலீஸ் ஆச்சு. ரொம்பவே வித்தியாசமான கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு காமிக் கதையையும் நம்ம தமிழ் சினிமாவில் ஹிட் அடிக்க முடியும் அப்படின்றதுக்கு மாவீரன் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த படம் 81 கோடி வசூல் பண்ணிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.